வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து ஆற்றுல வந்து நேற்று நைட்டு வந்து நண்டு பிடிச்சோம். நம்ம அந்த வீடியோவில் நண்டு நாங்கள் வந்து வேட்டையாடணும் போயிட்டு நைட் நடு ராத்திரியில் லைட் அடிச்சு பிடிச்சி வேட்டையாடின வீடியோ போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து நண்டை இப்போ வந்து சுத்தம் செஞ்சாச்சு. நம்ம வந்து நேற்று நைட்டே செய்யலான்னு பார்த்தோம் நம்ம வீடியோ. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்குன்னு நம்ம இதுக்கு மேலே செஞ்சு எப்போ சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா போயிடுச்சு. அதனால் நம்ம இப்போ வந்து நல்லா சுத்தம் செஞ்சு வச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் சுத்தம் கழுவி அழிச்சு வச்சிருக்கோம். இப்போ வந்து அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சட்டியை நம்ம வச்சிடலாம். கீழே ஆட்டினா சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். நண்பர்களே, நம்ம நேற்று நைட்டே நிறைய நண்டு பிடிச்சோம், பயங்கரமாக பிடிச்சோம், முரட்டுத்தனமாக. அது நிறைய நண்டை நம்ம வந்து பிடிக்க பெருசாக இருந்ததுனால பெருசாக இருக்க நண்டை பிடிக்க முடியாதனால அருவாளை வந்து கொத்தி பிடிச்சோம். அது அடுத்த நாள் சமைக்க முடியாது, ஏன்னா செத்துருக்கோம். அதனால நம்ம தூக்கி போட்டாச்சு. உயிரோட இருக்கிற நண்டை மட்டும் தான் நம்ம எடுத்து வச்சு இப்போ சமைக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து வெந்தயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். அதில் வெங்காயத்தை போட்டுடலாம் நண்பர்களே. இப்போ நம்ம
அவனுக்கு தெரியாத அவ்வளோ
நண்பர்களே இப்போ கீரி வச்ச பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நான். நண்பர்களே, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து சில ஷார்ட்டை கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ நண்டை சுத்தம் பண்ணுறது அப்படின்னு. உங்கள் நண்டு எப்படி சுத்தம் பண்ணணும்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே நண்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அது போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. நண்பர்களே, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதவிட்டு இப்போ தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச தக்காளி. நண்பர்களே, வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதவணும்னா நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் சீக்கிரமாக வதவறதுக்கு. நண்பர்களே, நண்டு கிடைச்சதுன்னா நீங்கள் இது எவ்வளோ காசாக இருந்தாலும் பார்க்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. முக்கியமாக இந்த ஆற்று நண்டு, இந்த வயல் நண்டு, நாட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நீங்கள் வந்து கிட்டிச்சு ரசம் மாரி அப்படி இல்லைன்னா சூப் மாரி கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு சளிக்கு நல்லது. உங்களுக்கு சீக்கிரமாக கேட்கும் சளிக்கலாம். நாட்டு நண்டு ரசம் நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ விட்டுருக்கோம். அது உங்களுக்கு வைக்க தெரியலனா போயிட்டு அந்த வீடியோ பாருங்க. மேலே ஐ பட்டன்லேயே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அது மாதிரி அது மட்டும் இல்லை, வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்திருங்க. வெங்காயம் தக்காளி எண்ணெயில் வதவுறது பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இந்த நண்டுக்கே ஒரு தனி டேஸ்ட்டு தரும் நண்பர்களே.
இப்போ போட்ட உடனே அந்த எண்ணெயில் வதவுற அந்த எண்ணெயில் போட்ட உடனே தனியாக ஒரு வாசனை அடிக்குது. இதனால தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட். நண்பர்களே, நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்கு சேர்க்குறோம்னா, இந்த நண்டில் வந்து தனியாக ஒரு லைட்டாக ஒரு வந்து கவுள் மாரி வாடை மாரி வரும். அதெல்லாம் தெரியாமல் இருக்கணுங்கிறதுனால இந்த மசாலா இந்த இதெல்லாம் நம்ம அதிகமாக சேர்க்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த நண்டை வந்து இந்த நாங்கள் இந்த ஆற்று நண்டை வந்து காரம் சாரம் அதிகமாக போட்டு சமைச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, நல்லா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதவிடுச்சு. இப்போ நம்ம இந்த அலசி வச்ச நண்டு எடுத்து போட்டுடலாம். நண்பர்களே, நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுல மிளகாய் பொடி, மிளகாய் மட்டும் போட்டு அரைச்சா தனி மிளகாய் பொடி, இது வீட்டு குழம்பு மிளகாய் தூள். இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இதில் நல்லா வேகிறதுக்கு. ஆஹா, வாசனை பிரமாதமாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க உண்மையிலே. உனக்கு வேணுமா? நண்பர்களே, நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அக்கா மக்கா ஓக்கா மக்கா, வாசனை பிரமாதமாக இருக்குங்க, வேற லெவலு. நண்பர்களே, இப்போ தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம் அதை. வேற ஆகாப்பா, என்னங்க இப்படி சொல்றீங்க? என்ன அப்போ வாசனை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆஹாஹா, அப்படியே விசிறி விசிறி வாசனையே பிடிச்சிடலாம் போல இருக்கு. நண்பர்களே, நீங்கள் வந்து வடிவேல் காமெடி கூட ஒரு காமெடி பார்த்துருப்பீங்க. மீன் குழம்பு வச்சுட்டு பக்கத்தில் வெறும் சோறத்தை மோப்பம் முடிச்சிட்டு ஒரு காமெடி. அதே மாதிரி தான் இந்த கதையை நம்ம சோத்தை எடுத்து வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டாலும் இந்த வாசனையிலேயே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வாசனை வேற லெவலாக இருக்குது. ஒப்பா கம்ம கம்மங்குதே, இப்பயே சாப்பிடணும்னு தோணுதே.
நண்பர்களே, இப்போ நான் போட போற நண்பர்களே, இதுதான் இந்த நண்டு வறுவலுக்கு ஒரு தனி சிறப்பு. இது வந்து மிளகு ஜீரக பவுடர், இதுதான் ஒரு தனி இதாக காட்டும் இந்த வாசனை. இந்த நண்டை நம்ம வந்து முதல்ல போடும்போது கருப்பா இருந்தது. இப்போ வந்து வேக வேக அது வந்து ரெட் கலர்ல மாறிட்டே வருது, அப்படியே சிகப்பா. இன்னும் நல்லா நல்லா வருகட்டும். நண்பர்களே, நண்டு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கருகட்டும். நல்லா கருகுற ஸ்டேஜ் வர மாதிரி இருந்தா நல்லா இறக்கி எடுத்துடலாம். ஆஹா நண்பர்களே, நண்டு வறுத்தல் ரெடி ஆயிடுச்சு. அக்கா மக்கா என்ன அப்படி இருக்கு, பார்க்கும் போதே செம்மையா இருக்கு. நண்பர்களே, பார்க்கும் போதே நண்டு பயங்கரமா இருக்கு. எடுத்து போயிட்டு ருசிக்க வேண்டியதான். நல்லா கட்டிச்சு சார கார சாரமா.
பசிக்கு தேவைப்படுங்க.
கிரேவியா? இந்தா இந்தா. செம்மையா இருக்கு. போய் சாப்பிடுங்க எல்லாம். நல்லா போய் கும்பலா உட்காந்து குமுறுங்க, கும்பலா உட்காந்து குமுறுங்க குமுறுங்க குமுறுங்க.
நானு எடுத்துட்டா
எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. இந்த குழந்தை கொஞ்சம் தான் சாப்பிடும், சாப்பிடாது நிறையா. நான் நல்லா இது போதும். வா ஐயா ஹாபியா.
நிறைய சாப்பிடுவேன்.
நண்பர்களே, நண்டு பிரமாதமா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே நாக்குல எச்சு ஊறுது, அப்படியே தாண்டவம் ஆடுது நாக்கு உள்ள. ஆஹா.
துப்புங்க. முழுங்க கூடாதுன்னா துப்புடணும்.
நண்பர், இதான் ஆத்து நண்டு. அந்த கொடுக்கு இருக்கும் ஆத்து நண்டுல தான் அது. பக்கத்துல போனாலும் இதை வச்சுதான் ஆளார் நல்லா கட்டிப்பாரு. இன்னைக்கு இவரை நான் கட்டிக்க போறேன். நான் நக்கிக்கிறேன், நல்லா டேஸ்டா இருக்கு. சும்மா மேல உள்ள சாந்து.
கடிச்சு துப்பிடணும். துப்புணுங்க. திப்பாங்க. ரைஸ்
ஓடோடே தின்றா, அம்மா டேஸ்டா இருக்கு. ஐயோ பாப்பா.
போட்டு விடுங்க.
ஆஹா. நண்பர்களே, இது மாதிரி உங்க ஊர்ல எங்கேயாச்சும் ஆத்து நண்டு கிடைச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, விட்டாதீங்க. எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்குங்க சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, இது என்ன டேஸ்ட்னு வேற லெவல் டேஸ்டா இருக்கு. எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ அது மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம village food safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. மறக்காம village food safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எப்படியாப்பா?
நல்லா இருக்கடா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த ஷார்னு.